வணக்கங்க. மதுரை கிருஷ்ணாபுரம் நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய முன்னாள் நிர்வாகஸ்தர். என் பேர் வந்து SR Srikumar. டவுனில் இருக்கும்போது நமக்கு வந்து 45 மீட்டர் வந்து சேலை போடுறதுக்கு லெங்த் இருந்துச்சு. அந்த லெங்த் வந்து போட முடியாமல் வந்து இடம் பத்த மாட்டேங்குதுன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து வேறு எங்கேயாச்சும் இடம் வேணும்னு சொல்லி நாங்கள் வந்து கிருஷ்ணாபுரம், நான்பாளையம், முன்சாலை அந்த ஏரியாவில் இருந்து தான் எங்கள் மெம்பர்கள் பூரா அங்கேருந்து தான் இங்கே வந்திருக்காங்க. அங்கே இடம் வசதி இல்லாதனால தான் இங்கே வந்து குடி வந்து பா போட்டு நெய்ய ஆரம்பித்தோம் நாங்கள் இங்கேருந்து.
1943ஆம் ஆண்டே வந்து மதுரை கை நெசவு தொழிலாளர் சங்கம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் ஆரம்பித்தாங்கன்னா, கைத்தறி நெசவாளர்கள் தனியார்கிட்ட கொத்தடிமைகளாக இருந்தனால அப்போ இந்த சங்கம் ஆரம்பித்து கிருஷ்ணாபுரம் கூட்டுறவு நெசவாளர் சங்கம்னு ஆரம்பித்து மதுரையில் அப்போ தான் நெசவாளர் சங்கங்கள் அமைச்சு அதில் உறுப்பினர்களாக சேர்ந்த பின்னாடி அது பாவுநூல் கொடுத்தாங்க. அப்புறம் பின்னாடி வந்து நெசவாளர்களுக்கு வீடு இல்லாதனால வீடு மாற்றுறது ரொம்ப சிரமம். இப்போ விவசாயத்துக்கு அடுத்து அரசு வந்து கைத்தறியை பாதுகாக்கணும்னு சொல்கிறதுனால நம்முடைய தொழிற்சங்க தலைவர்கள்கிட்ட நெசவாளர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கணும். அப்போ என்ன அப்படின்னா, இந்த ரயில்வே காலனியில் வந்து வீடு இருக்குது, அந்த மாதிரி வீடு எல்லாம் கட்டி கொடுத்தா நம்ம நெசவாளர்கள் கொஞ்சம் முன்னேறுவாங்க அப்படின்னு நம்ம கைத்தறி தொழிலாளி இங்கே இருக்கிறவங்க கைத்தறி பழைய தோழர்கள்
VS Krishnan அப்படிங்கிற ஒரு தோழர் வந்து பேப்பரில் வந்ததை படித்து பார்த்து ஒரு திட்டத்தை ஒரு சொன்னாங்க. அவங்க நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் KR Sundararaman தலைவராக இருந்தார். அங்கே இருந்து வந்து இந்த மாதிரி பேப்பரில் வந்திருக்குங்கன்னு கட்சியில் போய் சொல்லி அவங்க வந்து ஒன்றுபட்ட கம்யூனிஸ்ட் கட்சி, அப்போ அந்த கட்சி உள்ள விஷயங்களை பூரா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பாவு நீட்டுறதுக்கு அவங்களுக்கு சங்கடமாக இருக்குது, தொழில் போடுறதுக்கு இடம் பத்த மாட்டேங்குது, அந்த மாதிரி அவங்களுக்கு குடும்பத்துக்கு வேணும்னு சொல்லி
இந்த வீடை கட்டி கொடுக்குற ஸ்கீம் வந்து பி ராமமூர்த்தி கவனத்தில் கொண்டு போய் பி ராமமூர்த்தியும் KTK Thangamani அப்போ 57ல் பார்லிமெண்ட் உறுப்பினர் ஆன பின்னாடி நேருக்கிட்ட பேசி, நேரு வந்து காமராஜர்கிட்ட பேசுங்க நீங்கள், நான் காமராஜருக்கு வந்து ஃபாலோ பண்ணுறேன், உங்களுக்கு காமராஜர் வேண்டிய உதவி செய்வார். அதுக்கு பின்னாடி தான் 59ல் வீடு கட்டும் ஸ்கீம் வந்து கொடுத்தாங்க.
இந்த இடம் இங்கே வந்து 20 ஏக்கர் இடம் வந்து அப்போ வந்து ஆர்ஜிதம் போட்டும் சில பேர்கிட்ட விலைக்கு வாங்குறாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க. ஆர்ஜிதம் போட்டு வாங்கி நம்ம இந்த இடத்துல வந்து காலனிக்கு வந்து பள்ளிக்கூடம், ஒரு பார்க்கு, இந்த கோயில் உள்பட அதை வந்து இதில் தான் கொடுத்துருக்காங்க. 1960ல் எல்லாரும் குடி வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட இடமே கொடுத்து வீடும் கட்டி கொடுத்தாங்க அவங்க. இந்த வீடு வந்து இந்த நான் இருக்கிற வீடு கிருஷ்ணாபுரம் காலனி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தால் உருவாக்கப்பட்ட வீடு தான். இது வந்து கிருஷ்ணாபுரம் நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தால் கட்டி கொடுக்கப்பட்ட தொழிற்கூடம். 20க்கு 13ங்கிற ஒரு தொழிற்கூடம். இங்கே தான் நாங்கள் வந்து தறி போட்டு 4 தறி போட்டு நெஞ்சிக்கிட்டே இருந்தோம். இங்கே இதுக்கு கீழே தான் நாங்கள் படுத்துக்கிடுவோம். அங்கே வந்து தனியாக ஒரு பெட்ரூம் கொடுத்துருந்தாங்க. இது வந்து 10க்கு 10 ரூம்பு. இந்த ரூம் வந்து பெட்ரூம்னு எங்களுக்கு கொடுத்தாங்க. ஒரு குடும்பமாக ஒரு குடும்ப பிள்ளைகள் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா இந்த குடும்பத்தில் இருந்து இங்கேயும் வந்து படுத்துக்கிடுவாங்க, அந்த அங்கேயும் படுத்துக்கிடுவோம். பக்கத்தில் வந்து எங்களுக்கு வந்து ஒரு கிச்சன் ரூம் 10க்கு 6, அதுக்கடுத்து ஒரு 10க்கு 5 வந்து ஒரு பாத்ரூம் கொடுத்தாங்க. குளிக்கக்குள்ளே வந்து குழாய் போட்டு கொடுத்துருக்காங்க. 150 வீடுகளுக்கு தனியாக வந்து ஒரு டேங்க் போட்டு தண்ணி சப்ளை பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது.
அந்த வீடு கட்டி கொடுக்குறது வந்து அதில் வந்து அரசு மானியம் வந்து 1/4 பங்கு மானியம், 4800 ரூபா ஒரு வீட்டினுடைய மதிப்பீடு. அப்போ அப்போ 1200 ரூபா வந்து மத்திய அரசு மானியம். அந்த மானியம் கொடுத்தது போக நாம் வந்து 25 வருஷம் தவணை தொகை செலுத்தினதுனால அதுக்கு பின்னாடி 25 வருஷம் கழித்து நமக்கு வந்து பத்திரம் பதிவு பண்ணி இந்த சொத்து நீங்கள் அனுபவிக்கலாம் அப்படின்னு பதிவு பண்ணி கொடுத்தாங்க. அது இயக்குனர் மூலியமாக அது சட்டப்படி என்ன நடக்குமோ அது நடக்கும்.
அப்போ வந்து எங்கள் அப்பா காலத்தில் இங்கே வந்துட்டாங்க. நாங்கள் வந்து அப்போ சின்ன பிள்ளைங்க தான், கை குழந்தையாக இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க, நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ வந்து தான் அப்போ லைட் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ வந்து KR Sundararaman வந்து மாநகராட்சியில் வந்து கவுன்சிலராக இருந்தார். கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் தான். அவர் தான் வந்து ஏற்பாடு பண்ணி உடனடியாக வந்து எங்களுக்கு வந்து மின்சார வசதி பண்ணி கொடுத்தாரு. விதர் விளக்கு, வீட்டுக்கு கரண்ட்டு எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் வந்துச்சு. அதுக்கு முன்னால் பூரா இருட்டாக தான் இருக்கும். நம்ம இருக்கும்போது சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நைட்டு வந்து அரிக்கன் லைட்டு வச்சு தான் தறி கூட நெய்வாங்களாம். எங்கள் அப்பா சொல்லுவார், தறிக்கு அதை வச்சு நெஞ்சிருக்கோம் அப்படின்னு. அந்த மாதிரி வாழ்ந்தவங்க தான். இப்போ வாழ்ந்து வந்து இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு வளர்ச்சி ஆகி வந்துட்டோம் நாங்கள்.
1961 உருவான பிற்பாடு பார்த்திங்கன்னா இங்கே எல்லாருமே ஆல்மோஸ்ட் 90% கம்யூனிஸ்ட் கட்சி அனுதாபிகள் உறுப்பினர்கள் இருந்தாங்க. அதனால் அரசியல் ரீதியாக வளர்க்கப்பட்டனால எல்லாமே டிசிப்ளினாக இருக்கும். எந்த ஒரு கோரிக்கையுமே கட்சியுடைய வழிகாட்டுதல் நிறைய இருந்திருக்கு. அது மூலமாக போய் செஞ்சதுனால சரியான இடத்துல போய் நம்முடைய கோரிக்கை வைக்கவும் அது நிறைவேற்றுறதுக்கு அவங்களுடைய உதவியும் இருந்திருக்கு. அந்த ரீதியில் வந்து இந்த காலனி வந்து வளர்ச்சி வந்து நல்லா இருந்தது. காரணம் வந்து இங்கே முழுக்க முழுக்க வந்து கைடட் பை cpim. அதை நிச்சயமாக அறுத்திக்கிட்டு சொல்லலாம். எப்போ ஒரு பிரச்சனை வந்தாலுமே ஒரு கமிட்டி போட்டுருவாங்க. கமிட்டி போட்டு அது சால்வ் பண்ணுவாங்க. சால்வ் பண்ணுற போது வர்ற பிரச்சனைகளை முடிஞ்ச மட்டுக்கு இங்கே உள்ள தோழர்களே சால்வ் பண்ணிடுவாங்க. தெரியாட்டி கட்சியை அணுகி அவங்களுடைய உதவியோடு வந்து அது செய்வாங்க.
பிரச்சனை வந்தாலும் நாங்கள் இப்போ நம்ம கம்யூனிஸ்டுகள் தலையிட்டு அதை வந்து சரி பண்ணிக்கிட்டே இருப்போம் நாங்கள் எப்போவுமே. ஒரு தடவை மதுரை கலெக்டர் கூட வந்து பார்த்தாரு, பரவாயில்லையே இவ்வளோ நல்லா வச்சுருக்கீங்க அப்படின்னு வாழ்த்து சொல்லிட்டு போனார். அதை வந்து ரன் பண்ணிட்டு போகிறது வந்து கம்யூனிஸ்ட் லீடர்கள் வந்து முன்னால் இருந்து அதை பராமரிப்பு பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
கிருஷ்ணாபுரம் நெசவாளர் காலனி வீடு கட்டுறதுக்கு இந்த கைத்தறி சங்கமே வந்து மூல காரணமாக இருந்திருக்கு.
இந்த கிருஷ்ணாபுரம் நெசவாளர் கூட்டுறவு சங்கம் உற்பத்தி காலனி உற்பத்தி பண்ணுறதுக்கு நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் முன்னால் இருந்து போராட்டம் பண்ணாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில் போராட்டம் பண்ணதுனால தான் இது வந்து கிடச்சிச்சு எங்களுக்கு. ஏற்கனவே இங்கே மாநாடுகள் நடத்தியிருக்காங்க. அந்த மாநாடு நடத்துறதுக்கு முக்கிய காரணமே வந்து இது போன்ற போராட்டங்கள் தான். எங்கள் காலனி உருவான மாதிரியே பல இடங்களில் காலனிகள் உருவாகியிருக்கு. இது இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா பரமக்குடி ஜீவா நகரில் ஒரு காலனி, அருப்புக்கோட்டையில் காலனிகள், இந்த மாதிரி நிறையா உருவாக்கப்பட்டிருக்கு. அது பூரா பார்த்திங்கன்னா இதுக்கு பின்னால் தான் கம்யூனிஸ்டுகளுடைய வழிகாட்டுதலில் தான் அது பூரா வந்திருக்கு. ஆகவே இந்த மாநாடு வந்து நடக்கும்போது இது போன்ற போராட்டங்களை நடத்திய அனைத்து பகுதி மக்களும், அனைத்து மாநிலங்களில் இருக்கிற பகுதி மக்களும் ஒன்று கூடி வந்து இங்கே வந்து ஆயிரக்கணக்காக வந்து சங்கமமாக போகிறாங்க. அவங்களுடைய மாநாடுகள் லட்சக்கணக்கில் வந்து ஆளுகள் கூடுவாங்க. அந்த திருவிழா மாதிரி தான் நடத்த போகிறது அப்படிங்கிறது எங்களுடைய கணிப்பு. அதுக்கான உண்டான தயாரிப்பு வேலைகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. களத்தில் இறங்கி வேலை பார்க்குறாங்க. அது உங்களுடைய அந்த மாநாடு வெற்றி பெறவும் நாங்கள் வந்து உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி நன்றி சொல்லி முடிச்சுக்குவோம்.